இது வந்து மேட்சிங் தோத்திங்க. மேட்சிங் தோத்தி வந்து எல்லா கலர் இருக்குது. 24 கலர் நம்மகிட்ட இருக்குது.
தோத்தி அப்படின்னா வேட்டி,
dhoti and shirt matching.
Okay okay.
இதில் வந்து 24 கலர் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
அண்டு எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். 575 தான் செட்டு.
ஒரு செட்டே 575.
ஒரு செட்டே 570. வெளியே எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 800 வரைக்கும் வரும்.
அப்படின்னா ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
retail உக்கும் இப்போ கொடுக்குறோம்.
ஒரு செட்டு
ஒரு பீஸ் கூட கொடுக்கலாம்.
4 முழமா 8 முழமா?
4 முழம், 4 முழம்.
இது 4 முழம் தான் எல்லாமே.
ஷர்ட்டு வந்து ஷர்ட்டு சைஸ் வந்து 36லேருந்து 46 வரைக்கும் இருக்குது.
இது மேட்சிங். அது நமக்கு தேவையான சைஸ் எடுத்துக்கலாம்.
36, 38. ஆமாம், ஆஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவைங்கிற சைஸை என்ன சைஸ் வேணுமாலும் கொடுத்துடலாம்.
அப்போ ரேட் வந்து மாறுமா சைஸ் தகுந்த மாதிரி?
சைஸ் எல்லாம் மாறாது, எல்லாம் ஒரே ரேட் தான். ஒரே ரேட் தான்.
ஒரே ரேட்டு தான். இப்போ இங்கே ப்ளூ இருக்குது அப்படின்னா சட்டை ப்ளூ, இதுவும் அதே ப்ளூவாக இருக்கும்.
44க்கு. ஆமாம்
இந்த லைட் ப்ளூனா இதுவும் லைட் ப்ளூ தான். இது ரெட்டுன்னா கரையும் ரெட்டு இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி ஃபுல் மேட்சிங் இதில் இருக்குது.
எல்லாமே
ஸோ இதில் வந்து
75.
575 இல்லையா? ஓகே சரி. டார்க் கலர் இருக்குது, லைட் கலர் இருக்குது.
லைட் கலர் இருக்குது, டார்க் கலர் இருக்குது.
ஸோ இதெல்லாமே சரி. இப்போது சட்டை மட்டும் தனியாக கிடைக்குமா?
ஷர்ட்டு மட்டும் தனியாக இருக்கும். அதே நம்ம வேறு பெட்டி, அதே பிராண்ட்லேயே நம்ம ஷர்ட்டு மட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
தனியாக இருக்குது. அது வந்து வேறு பெட்டி இல்லையா? ம். ஓகே. ஸோ இதெல்லாம் கிடைக்குது.
600 MRP போட்டிருக்கிற ஷர்ட்டு வந்து நம்மகிட்ட 450 தான்.
600 ரூபா வருமான சட்டைகள்.
450 ரூபா, 600 ரூபா வருமான ஷர்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு இருக்குது, ப்ளைன் இருக்குது, பிரிண்டட் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே செக்குடு.
இது எல்லாமே செக்குடு.
ஓகே. ஸோ அடுத்து வந்து பிரிண்டர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட்லாம் பார்த்தீங்கன்னா மாடல் மாடலாக இருக்கும். கலர்ஸ் அதே ரேட்டு தான்.
இதுவும் அதே ரேட்டு தானா? எவ்வளோ?
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
450.
453 ரூபா தான்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எப்படி
இதுக்கு மேட்சாக வேட்டி கீழே போட்டுக்கலாம்.
எல்லா
செம்மையாக இருக்குது டிசைன்.
பிரிண்டரில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும்.
ஸோ இதுலேயும் சைஸ் வந்து மாறும் இல்லையா?
சைஸ் ஆமாம், எல்லாமே வந்து எல்லா சைஸுக்குமே ஒரே ரேட் தான் போட்டிருக்கோம்.
32லேருந்து இருக்குது.
36லேருந்து 44 வரைக்கும் இருக்குது.
36லேருந்து 44. Okay, super.
இதுக்கு மேட்சாக கீழே வேஷ்டியும் கூட தனியாக எடுத்துக்கலாம்.
சரி, தனியாக கூட நம்ம வேஷ்டி எடுத்துக்கலாம்.
இல்லை, அந்த மட்டும் இருக்குது.
சரி, அது போக வந்து இங்கே ஜீன்ஸ் இருக்குது.
ஜீன்ஸ் இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது. காட்டன் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 1000 MRP போட்டிருக்கோம். நம்ம வந்து 550 தான் கொடுக்குறோம்.
550 வரைக்கும், 550லேருந்து இருக்கு ஜீன்ஸு.
550. ஆமாம், 28லேருந்து 42 வரைக்கும் இருக்குது.
ஜீன்ஸ் எல்லா சைஸும் கிடைக்கும். சரி, இந்த காட்டன் ஷர்ட்ஸ் எல்லாம்
காட்டன் ஷர்ட்டெல்லாம் வந்து எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. 300லேருந்து 500 வரைக்கும் இருக்குது.
ஓகே.
நம்ம ஒரு சில ரகங்களில் வந்து அதில் ஒரு 20% டிஸ்கவுண்ட் வரைக்கும் வச்சுருக்கோம்.
ஸோ அது போக வந்து டிஷர்ட்ஸ் இருக்குது.
அந்த டிஷர்ட்ஸ் இருக்குது,
ஜென்ஸு லேடிஸ் எல்லாத்துக்கும் இன்னர்ஸும் இருக்குது.
எல்லாத்துக்குமே இருக்குது. இன்னர் வேர் இருக்குது.
ஸோ இந்த KM Textiles எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம madurai vilakkuthoon Adyar Anadha bhavanக்கு அப்படியே எதிர்ப்புற சந்தில் தான் இந்த KM Textiles இருக்குது.